நகரத்தார் சங்கத்தினுடைய மேனாள் தலைவர் அலவாக்கோட்டை_சீனிவாசன் அவர்கள் ஒரு 5 நிமிடம் பேச வேண்டும். அவர்களை பேச வருமாறு அன்போடு அழைக்கின்றேன்.
கூடியிருக்கின்ற அனைத்து நகரத்தார் பெருமக்களையும் வணங்கி, இன்று நம் முன்னால் வந்திருக்கின்ற கண்டனூர் அடிகளார் அவர்களையும் பாதம் தொட்டு வணங்கி உங்கள் எல்லோரையும் வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். வரவேற்பு அவங்க கொடுத்துட்டாலும் நான் எதுக்காக இந்த பேசுறதுக்கு 5 நிமிஷம் கொடுத்தாங்க அப்படிங்கிற காரணத்தை சொல்லிடுறேன். அதாவது எப்படின்னா, அருளடியார்ட்ட வந்து இப்போ சமீபத்தில் வந்து இரண்டாவது வருடம், 2 வருடங்களுக்கு முன்னால் நான் வந்து நாராயணன் அண்ணன் கூட தேர்தல் பணியில் இருந்தேன். அப்போ அவங்கள்ட்ட சொன்னேன், அண்ணா இங்கே வாங்க, இன்னைக்கு கண்டனூர் அருளடியார் வந்து ராஜா முத்தையம்மனுக்கு வந்திருக்காங்க, முத்துமாணிக்கண்ணே அவங்க விழாவில் வந்து அவங்க போய் நம்ம பார்த்துட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொன்னேன். ஐயோ இந்த உடனே வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி ஈரோட்டிலேருந்து கிளம்பி வந்தாங்க. பக்கத்துலலாம் இல்லை, ஈரோட்டிலேருந்து உடனடியாக கிளம்பி வந்தாங்க. வந்து அருளடியார்கிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்கும்போது அருளடியார் சொன்னார், நீங்கள் தான் தலைவர், மிகப்பெரிய காரியங்களை செய்வீர்கள் அப்படின்னு வாழ்த்துனாங்க. அதனுடைய நிகழ்வு வந்து இன்னைக்கு நமக்கு ஒரு பெரிய கட்டிடம் வந்து வாரணாசியில் இருந்தது. அந்த அளவுக்கு சக்தி பெற்றவங்க வந்து நம்ம அருளடியார். அவங்கள வந்து இந்த இடத்துல வந்து நாராயணன் சார்பாக அவங்களுக்கு என்னுடைய அவங்க மனமார பாராட்டுனது வந்து நான் இருகரம் கூப்பி அவங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். மேலும் இந்த விழா இன்னும் சீரும் சிறப்புமாக நடந்து கொண்டே இருக்கும், நடக்க வேண்டும். எல்லா வல்ல இறைவனையும் பிரார்த்தித்து அங்கயற்கண்ணி லட்சுமணன் எனக்கு கொடுத்த வாய்ப்பையும் நன்றாக பயன்படுத்தி கொண்டேன் என்று நினைக்கிறேன். அதற்கும் வாய்ப்புக்கும் எனக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.